கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஆம் அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனங்களை வைத்து இன்றைய வசனம் என்ற குறிப்பிலே நாம் தியானித்து வந்தோம். ஆனால் இந்த நாளிலே வசனத்தை வைத்து நாம் தியானிக்கப் போகிறதில்லை. ஒரு வேதத்திலே முக்கியமான காரியத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஆம், அதற்கான தலைப்பு திரியேக தேவன். நம்முடைய தேவன் திரியேக தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரியேக தேவனாய் நமக்கு காணப்படுகிறார். வேதத்திலே அதற்குண்டான விளக்கங்களையும் நாம் கொடுக்க இருக்கிறோம். அநேகருக்கு ஒரு சந்தேகம், பிதா வேறு, குமாரன் வேறு, பரிசுத்தாவி வேறு, மூன்று கடவுள் என்பதாக புரிந்து கொள்வார்கள். அது தவறான ஒரு கருத்தாகும். பிதா, குமாரன், பரிசுத்தாவி மூன்றுமே ஒன்றே ஒன்றுதான். மூன்றும் திரியேக தேவனாக நமக்கு அவதரிக்கிறார். ஆம், நம்முடைய தேவன் திரியேக தேவன். இயேசுக்கு இப்பொழுது திரியேக தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவி. குமாரன் என்று சொன்னால் குமாரன் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து பிதாவாய் இருந்து கன்னிமரியாயில் வயிற்றில் மனிதனாய் அவதரிக்கிறார். மனிதனாய் அவதரித்து 33 ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்து சிலுவையில் பாவிகளை ரட்சிப்பதற்காக வந்த நோக்கத்தை முடித்து சிலுவையில் அறையப்பட்டு பரமேறி செல்லும் பொழுது நமக்காக பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை நமக்காக விட்டு செல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் இந்த திரியேக தேவனை குறித்து தியானிக்கப் போகிறோம். இதில் மத்தியிலே இருப்பவர் இயேசு கிறிஸ்து. முதலில் பிதா, இரண்டாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குமாரன், மூன்றாவது தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவி. இந்த மூன்றிலும் மையத்திலே இருப்பவர் இயேசு கிறிஸ்தானவர். இயேசு கிறிஸ்தானவர் தேவன் தானா என்று நாம் தியானிக்கப் போகிறோம். இயேசு தேவனா? இந்த தலைப்பிலே திரியேக தேவன் இந்த செய்திக்காக எனக்கு தொகுத்து வழங்கியிருப்பது எனக்கு அருமையான சகோதரன், எனக்கு அருமையான நண்பர் ஏ. அலெக்சாண்டர் அவர்கள் இந்த வசனங்களை எனக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார். நாம் தேவனை குறித்து தவறான கருத்துக்களை போதிக்கக்கூடாது. நாம் தேவனை குறித்து தான் தவறான எண்ணங்களை நாம் வைத்து கொண்டிருக்கக்கூடாது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரே கடவுள், ஒரே தேவன், ஒரே பிதா, ஒரே குமாரன், ஒரே பரிசுத்தாவி, திரியேக தேவன். பிதா வேறு, குமாரன் வேறு, பரிசுத்தாவி வேறு என்பதாய் இல்லை. மூன்று கடவுளாக யாரும் தவறாக நினைக்க வேண்டாம் என்ற கருத்தை இந்த நாளில் பதிவு செய்து கொள்கிறோம். பிதாவே மனுஷனாய் அவதரிக்கிறார். கன்னிமரியாள் வயிற்றிலே மனுஷனாய் அவதரிக்கிறார். அவரே பரமேறி செல்லும் பொழுது ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அந்த ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்த ஆவியானவர் தான் பரிசுத்த ஆவியானவராக நமக்கு தேற்றரவாளனாய் இன்றளவும் நம்மை தேற்றிக் கொண்டிருப்பவர் அந்த ஆவியான தேவன்தான். அந்த ஆவியான தேவன் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நம்மால் செய்ய முடியாது, இந்த உலகமே இயங்காது என்பதை விசுவாசிக்க வேண்டும். ஆவியான தேவன் தான் முப்பரிமாணங்களையும் கொடுக்கிற திரியேக தேவன். நண்பர் அலெக்சாண்டர் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தேவனா? இயேசு தாம் தேவன் என்று எப்பொழுதாவது கூறினாரா? நான் தேவனாக இருக்கிறேன் என்று இயேசு நேரடியாக கூறியதாக வேதாகமத்தில் எந்த இடத்திலும் பதிவு செய்யப்படவில்லை. அதற்காக அவர்தான் தேவன் என்று எந்த இடத்திலும் எடுத்துரைக்கவில்லை என்று அர்த்தமல்ல. உதாரணமாக இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். ஆம், நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். சாதாரணமாக இதை பார்ப்பதற்கு இயேசு தன்னை குறித்து தேவன் என்று சொன்னதாக இவ்வசனத்தில் தெரியாமல் போகலாம். ஆனால் இயேசு இப்படி சொன்னதும் அதற்கு யூதர்கள் எடுத்துக்கொண்ட விதம் மற்றும் யூதர்களின் பிரதிபலிப்பை கவனியுங்கள். யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியை நிமித்தமாக நாங்கள் உன்மேல் கல்லெறிவதில்லை, நீ மனிதனாயிருக்க உன்னை தேவன் என்று இவ்விதமாக தேவதூஷணம் சொல்லுகிறபடியினால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்கிறார்கள். யோவான் 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. இந்த வாக்கியத்தை இயேசு கிறிஸ்து கூறியது மூலம் தன்னை தேவன் என்று குறிப்பிட்டதாக யூதர்கள் புரிந்து கொள்கிறார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியை நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல்லெறியவில்லை, நீ மனுஷனாய் இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவதூஷணம் சொல்லுகிறபடியினால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, நற்கிரியைகளின் நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல்லெறியவில்லை, நீ மனுஷகுமாரனாய் இருக்க, நீ மனுஷனாக இருக்கிறதுனால நீ தேவன் என்று சொல்லுகிறாயே, அதனால உன் மேலே கல் எறிகிறோம்னு சொல்கிறாங்க. அது தவறாக புரிஞ்சுக்கிறாங்க அவங்க. இயேசு அதை மறுக்கவோ மாறுத்தரம் சொல்லவோ இல்லை. ஆனாலும் ஆண்டவராய் கிறிஸ்து அதை மறுக்கலை. இதிலிருந்து நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று இயேசு கூறியது அவர் தேவனாக இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்துவதற்கு தான் என்பது தெளிவாகிறது. மற்றொரு உதாரணம் யோவான் 8ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம். ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். யார் சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று. சிந்தித்து பாருங்கள். இங்கேயும் யூதர்கள் அவர் மேல் கல் எறிந்து கொலை செய்யும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். காரணம், மோசேயின் பிரமாணத்தின்படி இது தேவதூஷணம் ஆகும். லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். மேலும் நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, எவனாகிலும் தன் தேவனை தூஷித்தால் அவன் தன் பாவத்தை சுமப்பான். ஆமாம், அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்றும் அந்த வார்த்தை மாம்சமாகி என்றும் யோவான் 1:1 14ஆம் வசனத்திலும் நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆம், ஆதியிலே இருந்த வார்த்தை தான் தேவனாய் இருந்திருக்கிறது, அந்த வார்த்தை தேவனிடத்திலும் இருந்திருக்கிறது. ஆனால் ஆவியான தேவன் இந்த வார்த்தை மட்டுமே நமக்கு தேவனாய் அந்த காலத்திலே இருந்திருக்கிறது. 14ஆம் வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, அந்த வார்த்தை தான், ஆதியிலே இருந்த வார்த்தை தான் மரியாள் காலத்திலே, யோசேப்பு காலத்திலே, மரியாள் வயிற்றிலே குமாரனாய் அவதரிக்கிறார். அந்த வார்த்தை மாம்சமாக மாறுகிறது. மாம்சமாக மாறி இயேசு கிறிஸ்து என்ற பெயரிலே குமாரனாய் அவதரிக்கிறார். மனிதர்கள் விசுவாசிக்க வேண்டும், மனிதர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாக அவதரிக்கிறார். அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்றும் அந்த வார்த்தை மாம்சமாகி என்றும் யோவான் 1:1 14 குறிப்பிட்டு அப்போஸ்தலனாகிய இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தை யோவான் மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறார். இந்த வசனங்கள் இயேசு கிறிஸ்துவே மாம்சத்தில் வந்த தேவன் என்பதை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று அப்போஸ்தலர் 20:28 கூறுகிறது. அப்போஸ்தலர் 20:28, தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபை என்று சூளுரைக்கிறது. ஆகவே இயேசு தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சீஷனாகிய தோமா என் ஆண்டவரே, என் தேவனே என்று அழைக்கிறார். யோவான் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து அதை திருத்தவில்லை, மாறாக அதை ஏற்றுக்கொண்டவராகவே இருக்கிறார். என் ஆண்டவரே, என் தேவனே என்று தான் கூப்பிடுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது என் ஆண்டவரே, என் தேவனே, அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறுக்கவில்லை, ஏற்றுக்கொண்டவராகவே இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவை குறித்து மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து என்று தீத்து 2ஆம் அதிகாரம் 13 குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து என்று 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் குறிப்பிடுகிறார். பிதாவாகிய தேவனும் இயேசுவின் தெய்வீகத்திற்கு சாட்சியாக இருக்கிறார். குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பிதாவாகிய தேவன் இயேசுவை இங்கே தேவனே என்று குறிப்பிடுவதிலிருந்து மெய்யாகவே இயேசு தேவனாக இருக்கிறார் என்பது தெளிவாகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் தேவதூதன் அப்போஸ்தலனாகிய யோவானை நோக்கி, தேவன் ஒருவரையே ஆராதனை செய்வாயாக என்று கூறுவதை பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். வேதாகமத்தின் பல பகுதிகளில் இயேசு கிறிஸ்து ஆராதிக்கப்படுவதையும் ஆராதனையை அவர் ஏற்றுக்கொள்வதையும் பார்க்கிறோம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிக்கிறேன் கேள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாக மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, வானசாஸ்திரிகள் பொன்னையும் தூப வர்க்கங்களையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். ஆராதிக்கிறார்கள். குழந்தையாய் பிறந்த இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறார்கள். அடுத்து 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் வாசிக்கிறேன் கேளுங்கள். அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, அவரை மனிதனாய் காணும்போது தேவனுடைய குமாரனாய் இருக்கிறார். ஆனால் அவரே மெய்யான தேவன். மெய்யான தேவன் தான் இயேசு கிறிஸ்துவாக அவதரித்திருக்கிறார். அடுத்து 28ஆம் அதிகாரம், மத்தேயு 28ஆம் அதிகாரம் 9 மற்றும் 17 வாசிக்கிறேன் கேளுங்கள். அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். அதை பணிந்து கொள்கிறாங்க. 17ஆம் வசனம், அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள். இங்கேயும் பணிந்து கொள்ளுதலை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக லூக்கா 24ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். 52ஆம் வசனம், அவர்கள் அவரை பணிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு எருசலேமுக்கு திரும்பி வந்து அங்கேயும் பணிந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். உடனே அவன் ஆண்டவரே விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான்.
ஆம் பிரியமானவர்களே, அவரை ஆராதிக்கிறதுக்காக ஒருவரையும் அவர் கடிந்து கொள்ளவில்லை. இயேசு தேவன் இல்லை என்றால் வெளிப்படுத்தின விசேஷத்தில் தேவதூதன் யோவானிடம் கூறியது போல இயேசுவும் என்னை ஆராதிக்க வேண்டாம், தேவனை ஆராதியுங்கள் என்று கூறியிருக்கலாம். இவைகள் மட்டுமின்றி இயேசுவின் தெய்வீகத்தை குறித்து இன்னும் பல வேத வசனங்கள் குறிப்பிடுகின்றன. இயேசு தேவனாக இருக்க வேண்டும் என்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவெனில், அவர் தேவனாக இல்லாவிட்டால் அவரது மரணம் உலகத்தின் பாவத்தை போக்குவதற்கு விலைக்கிரயமாக செலுத்தப்பட்டிருக்க முடியாது. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, தேவனாலே இல்லாமல் ஒரு சிருஷ்டியினால் நித்தியமான தண்டனைக்குரிய விலையை செலுத்த முடியாது. அப்படி செலுத்தப்பட்டது என்றால் அது தேவன் ஒருவரால் மட்டுமே சாத்தியம். 2 கொரிந்தியர் 5:21. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து தேவனாக இருக்க வேண்டும். மரித்த இயேசு மூன்றாம் நாளில் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்து பாவம் மற்றும் மரணத்தின் மேல் வெற்றி சிறந்து நிரூபித்தார். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாய் இருந்து குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய உருவெடுத்து பாவிகளை ரட்சிப்பதற்காக சிலுவையில் அறையப்பட்டு மீண்டுமாய் நமக்கு தேற்றரவாளனாகிய, அதாவது ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்த ஆவியானவருடைய பரிசுத்த ஆவியை நமக்கு தேற்றரவாளனாகி கொடுத்து சென்றிருக்கிறார். நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் நம்மை தேற்றி கொண்டிருப்பது, நமக்கு பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருப்பது தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவி தாமே. முப்பரிமாணங்களின் தெய்வம் நம்முடைய தெய்வம், முப்பரிமாணங்களின் தெய்வம் திரியேக தேவன், பிதா, குமாரன், பரிசுத்தாவி, இவைகள் மூன்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தேவனாயும் இருக்கிறார், குமாரனாயும் இருக்கிறார், பரிசுத்தாவியாக நம்மை தேற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்குள் எப்படி ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று நாம் இருக்கிறது என்று நாம் நம்புகிறோமோ, ஆவி என்றால் நமக்கு மூச்சு காற்று, ஆத்துமா என்றால் நம்முடைய உயிர், சரீரம் என்றால் நம்முடைய உடல். இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஒரு மனித உடல். இதை மூன்றும் ஒன்றாக இணைத்து மனிதனாக நாம் பார்க்கிறோம். இணைந்து எப்படி இருக்கிறதோ அதுபோலத்தான் தேவன், குமாரன், பரிசுத்தாவி, பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆவி, ஆத்துமா, சரீரமாகிய மூன்றும் சேர்ந்து உடலாய் இருப்பது போல் பிதா, குமாரன், பரிசுத்தாவியாக முப்பரிமாணம் கொண்ட தெய்வம்தான் நம்மளுக்கு இயேசு கிறிஸ்துவாக மனிதனாக அவதரித்த தேவன்.
தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.